ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோ இல்லைன்னா மாங்காய் பறிச்சுட்டு வந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. தயவு செஞ்சு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோக்குள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சப்போர்ட் பண்ண முடியும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாங்காய் எல்லாமே இதில் வந்து ரெண்டு மூணு பழம் ரெண்டு மூணு இது வந்து பழமே பழுத்துருச்சு. வெளியில் வச்சிருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் காதான் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இது கொஞ்சம் சொத்தையாக இருந்தது. இது கொஞ்சம் செங்காவாக இருக்குது. இன்னொன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் பழம், நல்ல பழம், நல்ல வாசனையாகவும் இருந்தது. எந்த உரமும் கிடையாது, இயற்கையான முறையில் பறித்து பழுக்க வச்சது. அப்படியே எனத்துலேயே நல்ல வாசனை. எனக்கெலாம் மாம்பழம் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாம்பழம் சீசன்னாலே எல்லாத்துக்குமே சாப்பாட்டுக்கு மாம்பழம் தான் தொட்டுப்பேன். எது வாங்குறேனோ இல்லையோ, வெளில போனாலே மாம்பழம் தான் ஃபஸ்ட்டு வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே மாம்பழம்னாலே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பழுத்தது தான் அறிய போகிறேன். இது ரெண்டும் தான் பழுத்திருக்கு. அதுவும் இல்லாமல் நான் கையில் வச்சுருக்கிறது தான் ரொம்ப நல்லா பழுத்திருக்கு. பாருங்கள், செல்லில் பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்குது, ஆனால் நேரில் நல்ல கலராக இருந்தது. ஆரஞ்சு கலரில் பார்க்குறதுக்கு லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நீல மாம்பழம், ஒட்டு மாம்பழம்னு நிறைய வகை இருக்குது. இது வந்து நீல, இது வந்து ஒட்டு மாம்பழம். யாருக்கு எந்த மாம்பழம் பிடிக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல செம்ம தித்திப்பு ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தித்திப்பு. Thank you. Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.